நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் அவர்களுக்கு மட்டுமே அரசியலுக்கு வருவதற்குண்டான தனித்தகுதி இருக்கின்றது என்பதையும் ஒப்புக்கொள்ள இயலாது. ரஜினி, கமல் போன்றவர்கள் அரசியலுக்கு வருவதை நான் எதிர்க்கவில்லை. அதே நேரத்தில் தமிழ்நாடு கள் இயக்கம் கடந்த முப்பது ஆண்டுகளாக கள்ளுக்கு வைத்திருக்கும் கூடிய தடையை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றது. கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் இல்லை, அது தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் இல்லை என்ன நிலைப்பாட்டை நீங்கள் இருவரும் கொண்டிருக்கின்றீர்கள்? இவர்களுக்கு சில கடிதங்கள் எழுதினேன், எந்த கடிதத்துக்கும் இதுவரை பதில் இல்லை. ஆகவே இவர்கள் வந்து வாதிட்டு கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என நிரூபித்தால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுவார்கள். அடுத்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது வேண்டுகோள் மட்டுமல்ல, விடுக்கின்ற சவாலும் கூட.
கவர்னர்
கவர்னர் பதவி என்பது ஒரு தீயணைப்பு வாகனம் போன்றது. செயல்பாடு இல்லாமல் அந்த மாநிலத்தில் இருக்கும். எப்படி தீ பற்றி கொண்டால் அந்த வாகனம் விரைந்து செயல்படுகின்றதோ அதை போன்றதுதான். தீ பற்றாத நேரத்தில் தண்ணீரை பீச்சி அடித்துவிடக் கூடாது. கண்காணிக்கக்கூடிய அதிகாரம் உண்டு, அதே நேரத்தில் ஆணையிடக்கூடிய அதிகாரம் இல்லை. நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது. இதை பல தலைவர்கள் எதிர்க்கின்றார்கள். நான் அதை வரவேற்கின்றேன். இருந்தாலும் இந்த தலைவர்களுக்கெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழுக்கு பிறகு உள்ளாட்சி அமைப்புகளிடம் இருந்து வந்த ஆரம்ப கல்வி, ஆரம்ப சுகாதாரம், கால்நடை மேம்பாடு, வேளாண்மை துறை போன்றவற்றை தமிழ்நாடு அரசு பறித்துக் கொண்டது. இது அதிகார பரவலுக்கு எதிரானது. இது பழையபடி ஒப்படைக்க வேண்டும் என ஏன் ஒரு கட்சி கூட குரல் கொடுக்கவில்லை? தேசிய கட்சி, மாநில கட்சி, இடதுசாரி, வலதுசாரி என்ற பாகுபாடு இல்லாமல் வாயை மூடிக்கொண்டிருப்பது ஏன்? இதில் என்ன மர்மம் இருக்கின்றது? இதற்கு என்ன காரணம் என்பதை அந்த கட்சிகள் தெளிவுபடுத்திட வேண்டும்.
ஏன் நயன்தாரா அந்த அறம் படத்தில் சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து தமிழ்நாட்டு அரசியலில் சினிமா ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றது. ஜெயலலிதா மறைந்த பிறகு, கருணாநிதி அவர்கள் முதுமையின் காரணமாக படுத்துவிட்ட பிறகு ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு பல நடிகர்கள் வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அரசியலில் ரேகனோடு சினிமா மோகம் முடிந்துவிட்டது. ஆந்திர அரசியலில் என் டி ராமாராவோடு அது நின்றுவிட்டது. கேரளாவிற்குள் நுழைய முடியவில்லை. கேரளத்தை சார்ந்தவர் நயன்தாரா. இவர் ஒரு கவர்ச்சி நடிகை. தமிழ், மலையாளம், தெலுங்கு போன்ற மொழிகளில் நடித்திருக்கின்றார்.
இவர் அறம் என்ற திரைப்படத்தில் நல்ல ஒரு மாவட்ட ஆட்சியராக திறமையாக நடித்திருக்கின்றார். அதை காரணம் காட்டி கேரளத்தில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை எழுதுகின்றது, நயன்தாரா ஒரு புரட்சி தலைவியாக வந்துவிட்டார், அடுத்து தமிழ்நாடு அரசியலில் நுழைவதற்கு இந்த அறம் திரைப்படம் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது என்று எழுதும் அளவுக்கு தமிழருடைய நிலை தாழ்ந்து போய்விட்டது. இதே நயன்தாரா ஒரு திரைப்படத்தில் நல்ல மருத்துவராக அறுவை சிகிச்சை நிபுணராக இருந்து நடித்து காட்டிவிட்டால் அடுத்த நாள் அவருடைய வீட்டு முன்பு வரிசையாக தமிழர்கள் நின்று காத்து கிடந்தால் அது எப்படி இருக்குமோ அதை போன்றது அவரை அரசியலுக்கு இழுப்பது. இவ்வாறான செயலை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. அண்டை மாநிலங்களிலும் அயல் நாடுகளிலும் இருக்கக்கூடிய மற்றவர்கள் தமிழரை பார்த்து கேவலமாக நிஜ நிழ நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள் தமிழர்கள் என காரி துப்புகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கடமை பொறுப்பு வாக்காளர்களுக்கு உண்டு.